அதுல இன்னைக்கு ஒட்டுமொத்த மனித குலம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பல இடங்களில் நாம் சொல்வது, பெற்றவங்களுக்கு அன்பு செலுத்துகிற குழந்தைகளாக இன்றைக்கு சமூகம் இல்லை. பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையர்கள் வயதாகி போய்விட்டார்கள் என்ற நிலை வருகிற போது அவர்களை அரவணைப்பதற்கு பதிலாக புறம் தள்ளுகிற மனநிலைகளில் இன்றைய சமூகம் உருவாகி நிற்கிறது. அப்படி ஆனதற்கு பிறகு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு எல்லாம் வீண். பெத்தவங்க மேல அன்பு காட்டணும்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய அளவிலே சொன்னார்கள், பெத்தவங்க மேல அன்பு காட்டு, குடும்பம் உருப்படணுமா, அதன் மூலமா உன் அமல் அங்கீகரிக்கணுமா, நீ வெற்றி வரணுமா, முதல்ல நீ மனுஷனாயிரு. நீ மனிதனாயிருப்பதற்கு முதல் தேவை உன் தாய் தந்தை இடத்தில், அதுவும் வயதானவர்களிடத்தில் நீ அன்பு காட்டுவது. இப்பதான் நீ மனுஷனாவே இருக்க. மனுஷனாக இருக்கக்கூடியதுல டிக்ளேர் ஆவது, எனக்கு வயசான அத்தா அம்மா இருந்தா அவங்கள நான் மதிக்கணும், அன்பு காட்டணும். அதுதான் உண்மையான குடும்பம். பெருமானார் காட்டிய குடும்பவியலின் மிக முக்கியமான விதை. யோசித்து பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரிடத்தில், யா ரசூலல்லாஹ், நான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, நீ செல்கிறாயா? வயது முதிர்ந்த தாய் உனக்கு இருக்கு.